சமூக வலைதளத்துல ஒரு வீடியோ ஒன்று வைரலாக போயிட்டு இருக்கு சார். அதாவது பிஞ்சுகள் நெஞ்சில நஞ்சை விதைக்கிற மாதிரி, மத துவேஷத்தை ஊட்டுற மாதிரி, வளர்க்குற மாதிரி ஒரு வீடியோ ஒன்று. அது அதில் என்ன அப்படின்னா, தவ்ஹீத் ஜமாத் அவர்கள் தான் வந்து ஒரு குவிஸ் ப்ரோக்ராம் ஒன்று ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதில் வந்து இளம் மாணவர்கள்லாம் அதில் கலந்துருக்காங்க. அதில் காவி நிற ஒரு சட்டையை காட்டி இந்த இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, இது வந்து அணியலாமா கூடாதான்னு ஒரு கேள்வி கேட்கப்படுது. உடனே அங்கே அந்த சின்ன சிறுவர்கள்லாம் வந்து சே சேர்ந்து பேசி ஒரு முடிவுக்கு வராங்க, அணியக்கூடாது அப்படின்னு சொல்லி. ஏன் அப்படின்னு கேட்கும் பொழுது, காரணத்தை கேட்கும்போது அப்போ சொல்கிறாங்க, இது வந்து இறை மறுப்பாளர்கள் அணியக்கூடிய உடை அப்படின்னு சொல்லி ஒரு ஆன்சர் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோ தான் இப்போதைக்கு வைரலாக போயிட்டு இருக்கு சார். இதை ஏற்பாடு பண்ணது இஸ்ல இஸ்லாமியோட இஸ்லாத்துடைய ஒரு அமைப்பான தவ்ஹீத் ஜமாத். இந்த செய்தி எப்படி சார் பார்க்குறீங்க?
தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் இது வந்து ஒரு அடிப்படைவாத அமைப்பு. பல இடங்களிலே இவங்க பயங்கரவாத எண்ணத்தை ரேடிகலைஸ், அந்த ரேடிகலைசேஷன் சொல்லுவாங்க, இதை இவர்கள் ஊட்டுகிறார்கள் அப்படின்னு மற்ற அமைப்பினரை, இஸ்லாத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு அமைப்பினரே இவர்கள் மீது குற்றச்சாட்டு சொல்வதும், இந்த டிஎன்டிஜே எஸ்டிபிஐ மீதும் பிஎஃப்ஐ மீது இவர்கள் சொல்வதும், பிறகு இவங்க ரெண்டு பேருக்குள்ளார சண்டை வந்தால் நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்தது ஒரே இடம்தான், நீ எடுத்துக்கொண்ட அதே ஆயுத பயிற்சியை தான் நானும் எடுத்துக்கொண்டேன் அப்படின்னு தமிழ்நாடு தவ்ஹீத்தில் இருக்கிறவர் பிஎஃப்ஐயை பார்த்து சொல்கிறது. இதெல்லாம் வந்து நீங்கள் தேடினீங்கன்னா எல்லா வீடியோவும் கிடைக்கும். இதெல்லாம் வந்து கிடைக்குது. தவ்ஹீத் ஜமாத்தில் ஏற்கனவே தலைவராக இருந்த ஸ்பீட் ஸ்டார்னு அவர் சொல்லுவாங்க, ஜைனுல்லாபுதீன். எதுக்கு ஸ்பீட் ஸ்டார்னு அவர் சொல்கிறாங்கங்கிற விளக்கத்தை என்கிட்ட கேட்டிங்கன்னா இப்பொழுது ஸ்ரீ டிவியில் சொல்ல முடியாது. ஸோ அவர் தலைவராக இருக்கும் பொழுது அவர் பேசிய பல பேச்சுகள் எல்லாமே பயங்கரவாதத்தை தூண்டக்கூடிய பேச்சுகளாக இருக்கும். நாங்கள் எத்தனை லட்சம் பேர் உறுப்பினர்கள் இருக்கிறோம் தெரியுமா, நீங்கள் எவ்வளோ போலீஸ் இருப்பீங்க, களத்தில் இறங்குனா என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னது. அதற்கு பிறகு விஸ்வரூப படம் அந்த பிரச்சனை வந்த பொழுது கமலஹாசனை எப்படி நாங்கள் மிரட்டினோம் அப்படின்னு அவர் சொன்ன வீடியோ இப்பொழுதும் இருக்கிறது. மணிரத்னம் மீது, அதாவது மும்பை அந்த பாம்பேங்கிற ஒரு படம் வந்த பொழுது அவர் வந்து ஒரு இஸ்லாமிய பெண் இந்து பையனை காதலிக்கிறது மாதிரி படம் எடுக்கப்பட்டிருந்தது.
பாம்பே
இது வந்து அந்த பையனுக்காக இந்த பெண் வீட்டை விட்டு போகிறது மாதிரியான சீன் வச்சுருந்ததுனால இது இஸ்லாமியர்களுக்கு வந்து புண்படுத்துறது மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி பல கண்டன குரல்கள் எடுத்தோன்னா அதன் வெளிப்படாக குண்டு வீசினாங்க அவர் வீட்டில். அவர் வீட்டில் வீசினது க இந்த விண்டோ பேன் இதெல்லாம் உடஞ்சது, ஆளுக்கு சேதாரம் இல்லை, வெடிக்கலை, நாங்கள் நினச்சது போல் வெடிக்கலை. ஆனால் உனக்கு அப்படி நடக்காது, அப்படின்னு நாங்கள் கமலஹாசனை மிரட்டியதினால் பல காட்சிகளை வந்து எடிட் பண்ணுறதுக்கு, சென்சார் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாரு. இந்த கிளி, இந்த திரைத்துறை, தமிழ் திரைத்துறையில் நம்ம ஏற்படுத்தியிருக்கக்கூடிய இந்த அச்ச உணர்வு இன்னும் பதினைந்திலிருந்து இருபது வருடங்கள் நீடிக்கும், நம்மளை பற்றி படம் எடுக்கிறதையே பயப்படுவான் அப்படின்னு அவர் பேசிய வீடியோ இருக்கிறது. எதுக்கு இதெல்லாம் சொல்கிற அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, தவ்ஹீத் ஜமாத்துடைய பின்புலம் என்ன அப்படிங்கிறது மூலம். இப்படி பின்புலம் இருக்கிறவர்கள் எப்படிப்பட்ட இதை ப்ரொபகண்டா பண்ணுவாங்க, எப்படி பிரச்சாரம் செய்வார்கள் என்பதை புரிந்து கொள்வதற்கு தான் இந்த டிஎன்டிஜேக்கு கீழே ஒவ்வொரு ஊர்லேயும், அதாவது சாதாரணமாக அவங்களுடைய ஜமாத்து மூலம் நடக்கக்கூடிய பல பள்ளிவாசல்கள் இருக்கிறது. அந்த ஊர்லேயே டிஎன்டிஜேக்காக புதுசாக அங்கே இருக்கக்கூடிய டிஎன்டிஜே ஆட்கள்லாம் சேர்ந்து கொண்டு அவங்க ஒரு பள்ளிவாசலை பல இடங்களில் கட்டி ஏற்கனவே நடந்து கொண்டு இருக்கிற அந்த ஜமாத் அவங்களுடைய வழிபாட்டு முறை, இஸ்லாத்திலே இருக்கக்கூடிய அவங்களுடைய வழிபாட்டு முறைக்கும் இவங்களுக்குமே பல இடங்களில் டிஃப்ரென்ஸ் வருது. அதனால தான் சுன்னத் ஜமாத்துக்கும் டிஎன்டிஜேக்கும் பல இடங்களில் பிரச்சனை வரக்கூடிய விஷயங்களை எல்லாம் பார்க்கிறோம். வழிபாட்டு முறைகளில் இவங்க பிரச்சனை பண்ணுறது, நீங்கள் பண்ணுறது மாதிரியான வழிபாடு செய்யக்கூடாது, நாங்கள் தான் சவுதி அரேபியாலெல்லாம் எப்படி ஃபாலோ பண்ணுறாங்களோ அது மாதிரி உண்மையான இஸ்லாத்தை நாங்கள் தான் தூக்கி பிடிக்கிறோன்னு இவங்க ப்ரொபகண்டா பண்ணுற அந்த விஷயத்தெல்லாம் பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்கள் மாணவர்கள் மத்தியில் இது போன்ற ஒரு வினாடி வினா நடத்துகிறாங்க. இப்போ இதே போன்ற வினாடி வினாவை இந்து அமைப்புகள் நடத்துவதில் ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. ஏன்னா இன்னும் இந்து அமைப்பினர் நடத்தக்கூடிய பல பள்ளிகள் இருக்கிறது. நம்ம ஏதோ வெளியில் ஏதோ சர்ச்சு தான் பெரிய லெவலில், கிறிஸ்துவர்கள் தான் நிறைய பள்ளிகளை நடத்துகிறார்கள் அப்படின்னு வெளி பார்வைக்கு தெரிகிறது. இந்து அமைப்புகள் நடத்தக்கூடிய பள்ளிகளும் இந்தியா முழுக்க ஆயிரக்கணக்கில் இருக்குது. அவங்களாலே இதே போன்ற ஒரு வினாடி வினாவை நடத்த முடியும். பச்சை ஏன், அந்த பச்சை நிறத்துக்கு பின்னால் என்ன இருக்குது, அப்புறம் சில குரான் வசனங்களை சொல்லி இது எந்த புத்தகத்தில் இருக்குது அப்படிங்கிறது மாதிரிலாம் அவங்களும் வினாடி வினாலாம் நடத்தலாம். அப்பொழுது இவங்க உடனே என்ன கத்துவாங்கன்னா, மாணவர்கள் மத்தியில் இவங்களது விஷத்தை விதைக்கிறார்கள், இஸ்லாமிக் ஃபோபியா, இஸ்லாத்தின் மீது ஒரு ஒரு தவறான எண்ணத்தை விதைக்கிறார்கள் அப்படின்லாம் அவங்க சொல்லுவாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அசாமில் இமாந்தா பிஸ்வாசா அவர்கள் பாஜகவுடைய முதல்வராக இருக்கக்கூடியவர் பல மதரசாக்களை அவர் இழுத்து மூடினார். உத்தரப்பிரதேசத்தில் இப்போ சமீபத்தில் ஆயிரக்கணக்கான மதரசாக்கள் வந்து டீரெக்கக்னைஸ் பண்ண, அதாவது அரசுடைய அனுமதி பெறலை அப்படின்னு சொல்லி அதை க்ளோஸ் பண்ணக்கூடிய அந்த வேலைகள்லாம் நடந்து கொண்டு இருக்கிறது. ஒரு பக்கம் கணக்கீடு, ஒரு பக்கம் க்ளோஸ் பண்ணுறது. காரணம், இந்த மதரசாக்களிலெல்லாம் சாதாரண எஜுகேஷன், அதாவது மற்ற அரசு பள்ளிகளில் மாணவர்களுக்கு என்னென்ன கல்வியிலே புகட்டப்படுகிறதோ இது இல்லாமல் இங்கு மதக்கல்வி மட்டுமே புகட்டப்படுகிறது. குறிப்பாக நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் அடிப்படைவாதம் எண்ணம் கலந்த வகுப்புகள் தான் இவங்களுக்கு இங்கே இருக்கக்கூடிய இமாம்களால் நடத்தப்படுகிறது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருப்பதனால தான் பல இடங்களிலே, இன்னும் சொல்லப்போனால் பிரான்ஸில் கிட்டத்தட்ட முந்நூறுக்கும் மேற்பட்ட மதரசாக்களை அந்த அரசு மூடியது. காரணம், ரேடிகலைசேஷனுங்கிறது மதரசாக்களிலிருந்து தொடங்குகிறது அப்படின்னு. அப்படிப்பட்ட ஒரு க்ளோஸ்டு டோரில் ஒரு மதரசாங்கிற ஒரு பள்ளியில் போய் ஏதோ ஒரு செய்தி சேகரிக்கக்கூடிய ஏதாவது ஒரு நியூஸ் சேனல் போய் அங்கே என்னெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்கன்னு உங்களாலலாம் எந்த ரிப்போர்ட்டையும் எடுக்க முடியாது. ஆனால் இவங்க ஈஸியாக வந்து ஒரு கோயில்லையோ மற்ற இடங்கள்லையோ போய் உங்களால் செய்தி சேகரிக்க முடியும். மதரசாலேயோ அறிவகத்திலேயோ போய் உங்களால் போயெல்லாம் செய்தி சேகரிக்க முடியாது, என்னென்னலாம் சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிறது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த போன்ற இப்போ வினாடி வினா மூலம் பொது தளத்திலேயே இவர்கள் வந்து தைரியமாக மாணவர்கள் மத்தியில், குறிப்பாக இளம் சிறார்கள் மத்தியில் இந்து மதத்தின் மீதான துவேஷத்தை விதைக்கிறார்கள் அப்படின்னா இவர்கள் அடுத்த கட்டமாக இந்த தமிழகத்தை எப்படி எடுத்து போக போகிறாங்க அப்படின்னு தெரியல. இப்போ உங்களுக்கு தெரியும், இங்கே ஜோடோ யாத்திரை ராகுல் காந்தி தொடங்கி வச்சார், கன்னியாகுமரியிலேருந்து தொடங்கி வச்சார். கன்னியாகுமரியில் தொடர்ந்தப்போ ஒரு பாதிரியார் ஜார்ஜ் பொன்னையா தெரியும், அவர் அவரிடம் அப்பட்டமாக சொன்னார், நீங்கள் வழிபடக்கூடிய சக்தியிடமெல்லாம் எந்த பவரும் இல்லை, ஒரே கடவுள் ஜீசஸ் தான் அப்படின்னு ராகுல் காந்திகிட்ட, அதாவது இன்னொருவர் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு விஷயத்தையே கேள்விக்குரியதும் கொச்சைப்படுத்தக்கூடியதுமாக செய்ததை அந்த இதை பார்க்குறோம். இப்பொழுது நீங்கள் சொல்லக்கூடிய இந்த இஸ்லாம் அமைப்பு வந்து இதே போல் மாணவர்கள் மத்தியில், ஆனால் இவர்கள் தான் சொல்கிறார்கள், பாஜகவுடைய ஆட்சியில், மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியில் எங்களுக்கு எந்த ஒரு மத சுதந்திரமும் இல்லை, எங்களுடைய இருப்பே, அதாவது இந்தியாவில் இருக்கிறதே எங்களுக்கு கேள்விக்குறியாக இருக்குது அப்படிங்கிற ஒரு பொய்யான பிரச்சாரத்தை ஒரு பக்கம் செய்து கொண்டிருக்கார்கள். ஆனால் இப் அதற்கு நேர்மாறாக பொதுத்தளத்திலேயே இளம் சிறுவர்கள் மத்தியிலேயே கூட நஞ்சை விதைக்கக்கூடிய இது போன்ற விஷயத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ இதில் ரெண்டு விஷயத்தை பார்க்கணும். ஒன்று, இஸ்லாமிய அடிப்படைவாத அமைப்பு டிஎன்டிஜே அவங்களுடைய பள்ளி மாணவர்கள் மத்தியில் இந்து மதத்தின் மீதான விஷத்தை விஷ விதையை விதைக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், ஜீ தமிழில் இதே போல் இந்து கடவுளர்களை கிண்டல் பண்ணி கொச்சைப்படுத்தி பெரியார் வேஷம்லாம் போட்டுக்கிட்டு மாணவர்கள் ஒரு ஸ்கிட்டு பண்ணதையும், அதிலே பங்கெடுத்த மாணவர்களுக்கு இந்த திராவிட மாடல் அரசு பரிசு கொடுத்து கொண்டாடியதையெல்லாம் பார்க்கிறோம். அதாவது ஆளும் அரசும் இந்து மதத்திற்கு எதிராக இருக்கிறது, மாற்று மதத்தை சார்ந்தவர்களும் இந்து மதத்திற்கு எதிராக ஒரு பக்கம் அந்த சிறுவர்கள் மத்தியிலே விஷத்தை விதைக்கிறார்கள். இப்போ நம்ம என்ன பண்ணுறது?
நம்ம ஏதாவது ஒன்றே செஞ்சிட்டோம்னா, ஐயோ பார்த்தீர்களா, எங்கு பார்த்தாலும் காவிமயமாக்க முனைகிறார்கள், சாஃப்ரனைசேஷன் பண்ண பார்க்குறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டுகளை செய்கிறாங்க. ஆனால் செய்வது யார் அப்படின்னு மக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். இது அப்பட்டமான ஒரு துவேஷத்தை தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் செய்து கொண்டிருக்கிறது. இவர்கள் நடத்தக்கூடிய மதரசாக்கள், பள்ளிவாசல்கள், தொழுகை அதுக்கு நடத்தக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் கூட கண்காணிக்கப்பட வேண்டும். குறிப்பாக என்ஐஏ, மத்திய உளவுத்துறையின் மூலம் கண்காணிக்கப்பட வேண்டும். வேற என்ன மாதிரியான ரேடிகலைசேஷன் நடத்துகிறாங்க? ஒருவேளை இவங்க ரேடிகலைசேஷன் பெரிய அளவில் நடத்திக்கிட்டு இருக்காங்கன்னா அந்த மதரசாக்களும் பள்ளிவாசல்களையும் இழுத்து மூட வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வை.